தமிழ் சினிமால நடிக்கணும் அப்படின்ற ஆசையில எப்படியாவது கோடம்பாக்கத்தையே சுத்தி சுத்தி வாய்ப்பு வாங்கிடுறாங்க. ஒரு முறை சினிமாவுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்க தோக்குறதும் ஜெயிக்கிறதும் அவங்கவுங்க முயற்சி கடின உழைப்புல தான் இருக்கு. ஆனா சினிமாவுக்குள்ள வந்து ஒரு வேளை ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா அது ஏனே தெரியல, அவங்களோட அடுத்த டார்கெட் அரசியலா தான் இருக்கு. சினிமால ஒரு சீட்ல உட்கார்ந்தா அது போதாதுன்னு அடுத்தது அரசியல் சீட்ல உட்கார்றதுக்கும் ஆசைப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் mgr. மக்களோட பேர் ஆதரவை வாங்கினவர் தான் இந்த mgr. இன்னைக்கும் பல குடும்பங்கள்ல mgr ஓட புகைப்படத்தை வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு வர அளவுக்கு பல உதவிகளையும் நல திட்டங்களையும் மக்களுக்காக அவர் செஞ்சிருக்காரு. பொது வாழ்க்கையிலையும் ஒரு தன்னிகரற்ற தலைவராகவே அவர் இருந்தாரு. mgr ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு தான் கட்சியை ஆரம்பிச்சாரு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சிவாஜி அவர்கள் தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படின்ற பெயர்ல ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. சினிமாவுல mgr க்கு இணையா இருந்தவர் தான் சிவாஜி. ஆனா அரசியல்ல அவரால் நிக்க முடியல. அதுக்கடுத்ததா பாக்கியராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல mgr மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு பெயர்ல கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆனா இன்னைக்கு அந்த கட்சி இருந்த இடமே தெரியாம போயிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல டி ராஜேந்திரன் தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படின்ற பெயர்ல ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. அதை செயல்படுத்திட்டு இன்னைக்கு வரதா சொல்றாங்க. பட் பெரிய அளவுல வெளியே தெரியாது. அவர் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல நம்ம விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக அப்படின்ற பெயர்ல ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட mgr ஜெயலலிதாக்கு அப்புறமா சினிமால இருந்து வந்து ஒரு நல்ல பெயரை வாங்கினவர் அப்படின்னா கண்டிப்பா நம்ம விஜயகாந்த் அவர்களை தான் சொல்லி ஆகணும். இவரோட கட்சி இன்னைக்கு வரை இயங்கிக்கிட்டு தான் வருது, நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடிகர் கார்த்திக் அவர்கள் நாடாளும் மக்கள் கட்சி அப்படின்ற பெயர்ல கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா இன்னைக்கு கார்த்திகையும் பார்க்க முடியல, அவரோட கட்சியையும் பார்க்க முடியல. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கமல் மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற பெயர்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் அந்த கட்சியில போய் சேர்ந்தாங்க. கமல் கண்டிப்பா வந்து நல்லது பண்ணுவார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் வந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாரா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். இன்னைக்கு அவர் கூட்டணிக்கு போயிட்டாரு. அவரோட கட்சியும் பெரிய அளவுல பெர்ஃபார்ம் பண்ணல. ரெண்டாயிரத்தி ஏழுல சரத்குமார் அவர்கள் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு பெயர்ல கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆனா சரத்குமாருக்கும் அவரோட கட்சிக்கும் அப்போல இருந்து இப்போ வரைக்கும் அது ஒரு பொழுதுபோக்கா மட்டும்தான் இருக்கு. களத்துல இறங்கி அவங்க பெரிய அளவுல எதுவுமே பண்ணல அப்படின்றதுதான் உண்மை. இன்னைக்கு வரைக்கும் பெரிய அளவுல ஒரு சீட் கூட அவங்க ஜெயிக்கல. இப்படி கருணாஸ் வந்து முக்குலத்தோர் புலிப்படை அப்படின்ற பெயர்லையும் மன்சூர் அலிகான் இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்ற பெயர்லையும் கட்சி ஆரம்பிச்சாங்க. பட் இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் இல்ல அவங்களோட ஐடென்டிட்டிக்காகவும் மட்டும்தான் கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. ஆனா இவங்கள mgr விஜயகாந்த் மட்டும்தான் ரொம்பவும் போற்றத்தக்க தலைவர்களா பார்க்கப்பட்டாங்க. ஆனா இப்போ இந்த லிஸ்ட்ல நம்ம புதுசா விஜய் அவர்கள் சேர்ந்திருக்காரு, thamizhaga vetri kalagam அப்படின்ற பெயர்ல. இவர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இனிமே உள்ள வந்து இது ஜெயிக்குமா இல்ல ஓடுமா அப்படின்றது நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த லிஸ்ட்லயே mgr க்கு அடுத்தபடியா அதே அளவுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸோட உள்ள வருது தளபதி விஜய்ன்னு நான் நினைக்கிறேன். ஸோ mgr அவர்கள் எந்த அளவுக்கு உச்சத்தை அடைஞ்சார் நமக்கு தெரியும். அதே அளவுக்கு ஃபேன் பேஸ் விஜய்க்கும் இருக்கு. ஸோ விஜயும் mgr மாதிரி மக்கள் சேவை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.